வணக்கம் and welcome to Anjana Subi Tamil audio novel channel. நான் உங்கள் ANJANA SUBHI. நம்மளோட கதைகளை நீங்க கேக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடனான அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிடுங்க. நீங்க கொடுக்கிற அந்த ஆதரவு தான் தொடர்ந்து நாங்க ஆடியோ நாவல்கள் வெளியிட ஒரு உத்வேகமா இருக்கும். ஓகே, கதையின் குரலாக நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. நம்ம கதைகளை பார்க்கலாமா?
கருந்துளை 15. கேப்டன் கியர் அப் என கப்பலை துரிதமாக செலுத்தச் சொன்னான் சந்தீப். நெடுந்தொலைவில் ஒரு சிறு புள்ளியாக தெரிந்த பீட்டாவின் விசைப்படகை காட்டி, "We need him, make it fast" என தன் கழுத்து நரம்புகள் புடைக்க கத்தினான். அதில் சூட்சமமாய் சுழற்றி அடித்த சூழ்நிலையில் உணர்வுகளின் கணம் தாங்காது சுழலில் சிக்கிய ஓடமாக தவித்தாள் லதீஷா. இல்லை இல்லை, defence intelligence agent Deesha Thirumaran. தன் கையில் இருந்த தொலைநோக்கி வழியாக அவன் சென்று கொண்டிருக்கும் பாதையை அனுமானித்துக் கொண்டிருந்த சந்தீப்பிடமிருந்து மேயை என சின்ன குரலில் தாடையீர்க கேட்டவளிடம் தன் இரட்டை தொலைநோக்கியை தந்துவிட்டு தன் வீரர்களுக்கு சில கட்டளைகளை பிறப்பித்தான் சந்தீப். தொலைநோக்கி வழியே பார்த்தவளின் கண்களுக்குள் தன் வாழ்வின் அனைத்து தவறுகளுக்கும் காரணமானவனாக தெரிந்தான் பீட்டா. தன்னால் மரணித்த சகோதரியின் பிம்பம் புத்திக்குள் பிரவேசிக்க மனம், ஐயோ பிரவீன், என்னை மன்னிச்சிட்டு பிளீஸ் என மானசீகமாக கூப்பாடு போட்டு பாவ மன்னிப்பு கேட்டது. அதே நேரம் கப்பலுக்கு நேர் மேலே பாதுகாப்பாக அரண் அமைத்து வந்த ராணுவ வானூர்திகளில் இரண்டை பீட்டாவை நோக்கி செல்ல கட்டளையிட்டான் Sandeep. Remember, I want him, I want him in single piece, so no harm to that man. எனக்கு அவன் முழுசா வேணும், அதனால சின்ன கீறல் கூட அவன் மேல விழக்கூடாது, ஞாபகம் இருக்கட்டும் என தன் ஒளி பரிமாற்ற கருவி மூலம் பேசிக் கொண்டிருந்தான். அப்போது தன்னை சுற்றி நடப்பது எதையும் கருத்தில் கொள்ளாது தன்னில் மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியை எடுத்தாள் தீஷா. கண்ணிமைக்கும் நேரத்தில் பீட்டாவின் விசைப்படகை நோக்கி தோட்டாக்களை செலுத்தினாள். கட்டளைகள் பிறப்பித்துக் கொண்டிருந்த போதும் தீஷாவின் மீது கண்களை வைத்திருந்த சந்தீப், நோ திஷா என கத்திக்கொண்டு தங்கள் இருவருக்கும் இடையிலிருந்த சில அடி தூரத்தை தடதடவென கடந்து ஓடி வந்தவன் அவள் கையில் இருந்த துப்பாக்கியை பிடுங்கினான். மூச்சு விடும் நேரத்தில் அனைத்தும் நடந்து முடிய பீட்டா சென்ற படகு மூழ்க ஆரம்பித்தது. உயிரோடு இல்லை என நினைத்துக் கொண்டிருந்த தங்களில் ஒருவனை மீட்கும் மகிழ்வில் இருந்தவரை கடும் சினத்தில் ஆழ்த்தியது தீஷாவின் இச்செயல். முட்டாள் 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 என கத்திய சந்தீப்பின் வார்த்தைகள் அவள் செவி தீண்டியதாக தெரியவில்லை. மாறாக என பெருங்குரல் எடுத்து சிரித்தவள் அப்படியே மடிந்தமர்ந்தாள். பார்வை ஆகாயத்தை விரித்தது.
நான் முட்டாள்தான், முட்டாளிதான், எல்லாம் என்னாலதான் என கண்ணம் கண்ணமாக தன்னை தானே அறைந்து கொண்டு அழுதாள். அப்படியே தன் உடலை நான்காக மடித்து கருவில் இருக்கும் குழந்தையைப் போல குறுக்கிக் கொண்டு கப்பலின் தரையில் சரிந்து மயங்கினாள். கிட்டத்தட்ட பைத்தியம் போல பிதற்றி சுயநினைவு இன்றி விழுந்தவளை திலீப் ஓடி வந்து, மேடம், லதிஷா மேடம், இங்க பாருங்க என்று தாங்கி மயக்கம் தெளிய வைக்க முயன்று கொண்டிருந்தான். மங்கையின் மயக்கத்திற்கு காரணமான பேட்டா தன் தலைக்கு மேல் பறந்த வானூர்திகளை நோக்கி விடைபெறும் விதமாக ஒரு பறக்கும் முத்தத்தை அனுப்பினான். இப்போது மீண்டும் அவனுக்குள் பிரளயமாய் சில நினைவுகள். அடுத்த நொடி மூழ்கிக் கொண்டிருந்த படகிலிருந்து அவனை காணவில்லை. தொலைந்த பொக்கிஷம் ஒன்று கண் முன்னே வந்து மீண்டும் காற்றில் கரைந்து போனது போல் இருந்தது சந்தீப்பின் நிலை. சந்தீப்பின் கட்டளையின் பெயரில் மேலே பறந்த வானூர்திகளிலிருந்து கடலில் குதித்து அவனை தேட ஆரம்பித்த மீட்புக் குழு வெறும் கையுடன் திரும்பிய போதும் அவன் மனம், இல்ல இல்ல, வர்ணன் திரும்பி வருவான், அவன் அந்த யமனையே ஜெயிச்ச மிருத்யுஞ்சயன் இல்ல என தனக்குத்தானே தைரியம் உரைத்துக் கொண்டவனின் கப்பல் கோவா துறைமுகம் நோக்கி ஊர்ந்தது. தற்செயலாக ஒருமுறை தப்பித்து யமனை வெற்றி கொண்டு விட்டதால் மட்டும் அவன் மிருத்யுஞ்சயன் ஆகிவிட முடியுமா? ஆனால் அவன் மிருத்யுஞ்சயன் தான் என்பதை அடுத்தடுத்த செயல்கள் நிரூபித்தன. மொத்த ராணுவத்தின் கண்களில் மண்ணை தூவி சுத்தலில் விட்டு ஆழ்கடலின் அடி ஆழம் வரை சென்றவன் அலைகளின் திசையோடு பயணித்து நீச்சல் அடித்துக் கொண்டிருந்தான். ஒரு கட்டத்தில் முங்க நீச்சல் அடித்து சோர்ந்தவனின் காதுகளை நிறைத்தது "Who are you?" என்ற கம்பீரமான குரல். இத்தனை தினங்களாக மின்னலாய் தோன்றி மறையும் காட்சிகள் இன்று கோர்வையாக குறும்படமாக அவன் மனத்திரையில் ஓட ஆரம்பித்தது. ஒரு under water combat diving training area என்று கொட்டை எழுத்துகளில் எழுதியிருந்த நீச்சல் குளத்தில் ஒரு 20 நபர்கள் கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் பேட்டாவுடன் நின்றனர். அவர்களை நோக்கி ஒரு அரைக்கை பனியனும் அடர்பச்சை டவுசரும் அணிந்த தொங்கு மீசைக்காரர் ஜம்ப் என்று உரக்க கத்தினார். அதற்காகவே காத்திருந்தது போல அனைவரும் குதித்து நீந்த ஆரம்பிக்க மூச்சுக்காக மேலே எழுபவர்களை எல்லாம் கோ டவுன் என்று கத்தி நீர் பரப்புக்கு கீழே மூழ்கச் சொன்னார். அந்த நீச்சல் குளத்தின் அடி ஆழம் வரை சென்று கை கால்கள் கட்டிய நிலையில் முங்கு நீச்சல் அடித்து கரை சேர்ந்து மூச்சு வாங்கி கொண்டிருந்தவனிடம் வந்து "Now tell me, who are you?" என ஆளுமை நிறைந்த குரலில் பீட்டாவின் முன் வந்து கேட்டவருக்கு "The fearless sir" என லொக்கு லொக்கு என இருமி மூச்சு வாங்கியவாறு பதில் தந்தான் பீட்டா. மெல்ல மெல்ல காட்சிகள் ரயில் பெட்டியாக ஒன்றுடன் ஒன்று பிணைந்து அவன் தண்டவாள நினைவுகளில் தடதடத்து ஓடியது. அந்த புது தெம்புடன் கடலில் நீச்சல் அடித்தவனின் செவிப்பறைகளில் மீண்டும் "Who are you?" என்னும் குரல் இறைந்து அவனது சுயத்தை மீட்டெடுக்க முயன்றது. மீண்டும் கடந்த கால நினைவுகளில் அமர்ந்தவன் அந்த குளத்து படிகளில் தலையில் நீர் சொட்ட சொட்ட அமர்ந்து The bearded army sir என ஒரு சேர கத்திய குரல்களின் கூச்சல் அவனை நிகழ்காலத்துக்கு இழுத்து வந்தது. அதில் முன்பை விட வேகமாக நீச்சல் அடித்தவன் தூரத்தில் வந்த ஒரு மீன்பிடி படகை கண்டு கை அசைத்தான். உடல் பல மணி நேரமாக நீந்தியதில் களைத்திருக்க மீண்டும் "Who the hell are you?" என உச்சஸ்தானியில் ஒரு கணீர் குரல் ஆன்மாவின் அடி ஆழம் வரை தொட்டு உசுப்பியது. நீந்திய சோர்வு மறந்து பாதி கனவும் மீதி நனவுமாக தன்னை மீறி the Marcos, the Marcos under training sir என்று கத்திக்கொண்டே கொஞ்சம் கொஞ்சமாக சுயநினைவை இழந்தான் பீட்டா பீனிக்ஸ். இல்லை இல்லை, மார்க்கோஸ் கமாண்டோ ஆபீசர் திருவனன் சக்கரவர்த்தி என்று கூறவும் வேண்டுமோ? இந்திய டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி அலுவலகம். கோர்த்த கரங்கள் யோசனையை தத்தெடுத்ததை பறைசாற்றும் மடிப்புகள் விழுந்த நெற்றி, இறுகிய தாடை என தலை குனிந்து அமர்ந்திருந்தார் உதய் சிங். ஒரு தீர்க்கமான பார்வையுடன் தன் முன் மனநல மருத்துவர் அதிதி சமர்ப்பித்த மருத்துவ ஆவணங்களில் தன் விழிகளை பதித்தார். அந்த அறிக்கையில் தனது அடையாளத்தை மறைத்து வாமனையும் அவனது சர்பன்டைன்ஸ் கப்பலையும் பிடிக்க சென்ற தீஷா கடும் PTSD என அழைக்கப்படும் பேரதிர்ச்சிக்கு பிறகு ஏற்படும் மன அழுத்தத்துக்கு உள்ளாகி இருந்தாள். PTSD என்றால் போஸ்ட் டிராமாட்டிக் ஸ்ட்ரெஸ் டிசார்டர். உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் நிகழ்வுகளை அனுபவிக்கும் போதோ அல்லது போர் நடவடிக்கைகளை காணும் போதோ ராணுவத்தின் உளவுத்துறைகளில் பணியாற்றுபவர்களுக்கு இத்தகைய பாதிப்பு ஏற்படுவது சகஜமே. ஆனால் தன் இரட்டை சகோதரியான தீக்ஷாவை பறிகொடுத்த தீஷாவின் உள்ளம் அவள் இறப்பிற்கு காரணம் தான் என்று உறுதியாய் நம்பியது. அதில் கடும் மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருந்தாள் மங்கை. 2 முறை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போதே தன்னைத்தானே காயப்படுத்தி சுய தாக்குதலில் ஈடுபட்டவள் உரிய சிகிச்சை தராவிட்டால் தற்கொலை வரை செல்லும் அபாயம் உள்ளதென கூறியது அந்த அறிக்கை. அது சொன்ன செய்தியில் அவரது ஆளுமை நிறைந்த முகம் லேசாக கசங்கி மீண்டும் நிர்மலமாக காட்சி தந்தது. முன் 50களில் இருந்தவரின் வயதையும் அனுபவத்தையும் வெளிப்படுத்திய சால்ட் அண்ட் பெப்பர் கேசத்தை அழுந்த கோதி தனது துக்கத்தை தனக்குள் அமிழ்த்த முயன்றார் உதய் சிங். என்ன முடிவு பண்ணிருக்கீங்க உதய் என கேட்ட அதிதியிடம், என்ன பண்ணலாம்னு நீங்க சொல்லுங்க என கேட்டவரிடமே அக்கேள்வியை திருப்பினார். இதை இப்படியே விட்டா தனி மனித அடையாள சீர்குலைவுல, அதாவது இண்டிவிஜுவல் ஐடென்டி கிரைசிஸ்ல கொண்டு போய் விடக்கூட வாய்ப்பு உண்டு. எவ்வளவு நாள் கூட இருந்த பெண் இல்லைங்கிறத நம்ம மறுக்கிற மனசும் மூளையும் இறந்த தீக்ஷா போல தீசாவை மாற்ற முயற்சிக்கலாம் என கூறிய அதிதியின் வார்த்தைகளில் அந்த இரட்டையர்களின் பலமும் பலவீனமுமாக திகழ்ந்த உருவ ஒற்றுமையை எண்ணியவரின் இதழ்களில் ஒரு மென்னகை குடிகொண்டது. கண்களை அழுந்த மூடியவரின் முன் கடந்த காலம் நிழற்படமாய் வந்து போனது.
தீஷா தீக்ஷாவின் பெற்றோரான அனிதா திருமாறன் தம்பதிகள் இருவரும் உதய் சிங்குடன் ராணுவத்தில் பணியாற்றியவர்கள். அவர்களுடையது வீட்டை எதிர்த்து செய்து கொண்ட காதல் திருமணம். அதனால் பெரிதாக இரண்டு பக்க சொந்தங்களுடனும் ஒட்டு உறவு என்பது காலப்போக்கில் துண்டிக்கப்பட்டது. இரட்டையர்களின் பிறப்புக்கு பிறகு அனிதாவின் பெற்றோருடனான உறவு ஓரளவு சுமூக நிலையை எட்ட இருந்தாலும் பட்டும் படாமலேயே இருந்துவிட்டார் அனிதா. ஒரு சமயம் தந்தை திருமாறன் தீவிரவாதிகளை பிடிக்க சென்றதில் சுட்டுக் கொல்லப்பட ராணுவ மருத்துவராக பணியாற்றிய தாயின் கவனிப்பில் முழுதாக இருவரும் வளர ஆரம்பித்தனர். பள்ளி படிப்பை முடித்த இரட்டையர்கள் கல்லூரியில் காலடி வைத்திருந்த சமயம் அவ்விருவருக்கும் ஒரே உறவாக திகழ்ந்த அன்னையும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட இறக்கவும் பல செயல்பணி திட்டங்கள் மிஷன் தன்னை எதிரிகளிடமிருந்து காப்பாற்றிய நண்பனின் பிள்ளைகளின் பொறுப்பை தனதாக்கிக் கொண்டார் உதய். இதை நண்பனுக்கும் நண்பனின் மனைவிக்கும் செய்யும் கடமையாகவே கருதினார். இரட்டையர்கள் இருவரும் கல்லூரி படிப்பு முடியவும் டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியில் சேர ஆர்வம் காட்டினர். தன் நண்பனின் பிள்ளைகளின் உடலில் ஓடும் ராணுவ ரத்தம் வேறு எதை விரும்பும் என பெருமிதம் கொண்டவர் அதற்கு உண்டான கடுமையான பயிற்சியில் இருவரையும் உட்படுத்தினார். பயிற்சியின் முடிவில் பணியில் சிறந்து விளங்கிய இருவரும் உளவுத்துறை புலனாய்வு நடவடிக்கை சிறப்பு படையில் பணியாற்றத் தொடங்கினர். தங்களுக்குள் இருக்கும் உருவ ஒற்றுமையை சாதகமாக்கிக் கொண்டு பல எதிரி நாட்டு தாக்குதல்கள், சர்வதேச ட்ரக் கார்டர்களை தங்கள் உளவு பணி மூலம் கண்டறிந்து தடம் தெரியாமல் அழிப்பதில் வல்லவர்களாக திகழ்ந்தனர். இந்த சர்பன்டைன்ஸ் கப்பலை முற்றுகையிடுவது பற்றி உதய் திட்டமிடலை வெளியிட்ட போது, இந்த ஆபரேஷனுக்கு நான் மட்டும் போறேன் சீஃப், தீக்ஷா இங்கே இருக்கட்டும் என திட்டவட்டமாக உரைத்தாள் தீஷா. அதற்கு கண்டனம் தெரிவிக்க வாய் திறந்த தங்கையிடம், மேக்சிமம் 1.25 வருஷத்துல இந்த சர்பன்டைன்ஸையும் அந்த வாமனையும் பிடிச்சிடலாம் சேஃப், அனாவசியமா நம்ம மேன் பவரை வேஸ்ட் பண்ண வேண்டாம் என தனது கருத்தை ஆழ்ந்த யோசனைக்கு பிறகு தெரிவித்தாள். அதை உதய் ஆமோதித்தாலும், வாமனோட பர்சனல் செக்யூரிட்டியை பிரீச் பண்றது அவ்வளோ ஈஸி இல்ல என மொழிந்தவர் அவ்விருவரையும் ஒருமுறை கூர்ந்து, ஏன்னா அது அவன் தளபதி பீட்டா பீனிக்ஸ் கையில இருக்கு என உரைத்தார். மேலும் இதுவரை அவனை பற்றி எந்த தகவலும் தங்களால் சேகரிக்க இயலாத அளவு ரகசியம் காக்கப்படுவதாக உரைத்தார். ஏனோ அவர் வாமன் மற்றும் அவனது கூட்டாளிகளை பற்றி கூற கூற தீக்ஷாவுக்குள் ஒரு அபாய சங்கு முழங்க ஆரம்பித்தது. எனவே தீஷா மற்றும் உதயின் திட்டத்துக்கு மடங்குவது போல மடங்கினாலும் கடைசி நேரத்தில், நான் போறேன் சீஃப், எனக்கு ஏதோ சரியா படல என அடம் பிடித்தாள். அவள் முகத்தில் கண்ட ஒவ்வாமை உணர்வு உதயை மறுத்து பேச விடாது செய்தது. இருந்தும் பட்டும் படாமல் let's see என ஒரு தலையசைப்புடன் விடை பெற்றார். பார்க்கலாம் என நம்பிக்கை தந்தாள். உதய் கட்டாயம் தமக்கையுடன் தன்னை அனுப்பி வைப்பார் என உறுதியாக தெரிந்த பிறகுதான் தீக்ஷாவுக்கு நிம்மதியாக மூச்சு விடவே முடிந்தது. இதற்கிடையில் சர்வதேச மாஃபியா கும்பல்களின் தலைவனான வாமனின் ட்ரக் கார்டலையும் அந்த ஆயுதங்களையும் கைமாற்றும் தீவிரவாத கும்பலையும் கையும் களவுமாக பிடிக்க ஒரு வருட காலமாக துருவ நடனமாடும் பெண்ணாக பயிற்சி பெற ஆரம்பித்தாள் தீஷா. தன் அடையாளத்தை மாற்றிக்கொண்ட பாவை தன் லட்சியத்துக்கான முதல் படியை வாமனனின் பரம எதிரி டேகர் டெவில்ஸ் மாஃபியா கும்பல் தலைவன் அடிக்கடி வந்து போகும் கேளிக்கை விடுதியில் அடியெடுத்து வைத்து துவங்கினாள். சர்பண்டைன்ஸ் கப்பலில் காலில் வைக்கவே பல நடன மங்கையர்கள் பயந்து நடுங்க இவள் தைரியமாக செல்ல துணிந்ததை குறிப்பிட்டு அவளின் முகவரும் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளரும் பேசிக் கொண்டிருந்தனர். என்னையா, அந்த கேங்கில ஆம்பளைக்கு பொம்பளை வேஷம் போட்டா கூட விட்டு வைக்க மாட்டானுங்களையா? இந்த பொண்ணு வேற பார்க்க அழகா இருக்கு, அங்க நடக்கிறதெல்லாம் தெரிஞ்சுதான் போகுதா என்று தன் மது கிண்ணத்தை உதட்டருகில் கொண்டு சென்றவாறு மேடையில் ஆடும் லதீஷாவை கண்காட்டி வினவினார். அதற்கு அவளின் முகவர், சொல்லி பார்த்துட்டோம் சார், ஆனா பேமெண்ட் நல்லா தராங்கல்ல, அதான் முக்கியம்னு துணிஞ்சு நிக்குது சார் என அங்கலாய்த்தார். பதிலுக்கு அவளின் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர், இதுவும் நீங்க நினைக்கிற மாதிரி லேசுப்பட்ட பொண்ணு இல்ல சார், ஆம்பளைக்கு ஆம்பளை பொம்பளைக்கு பொம்பளை சார் அது என கூறிக்கொண்டிருந்த தேவதத்தன் கேட்க நேர்ந்தது. அப்போது மேடையில் ஆடியவளிடம் கொடிபோதையில் தகாத முறையில் நடக்க முயன்றவனின் தலையில் ஒரு மதிபாட்டிலை உடைத்து ரத்தம் வழிய ஓடவிட்டாள் மங்கை. அன்று பெரிய கைகலப்பாகிவிட தேவதத்தனின் பார்வை அவளை விடாமல் தொடர ஆரம்பித்தது. தனது காரியத்தை சாதித்துக் கொள்ள இவள்தான் சரியான ஆள் என்ற எண்ணம் அவருக்குள் முட்டுவிட அடிக்கடி அவளை சந்தித்து பேச ஆரம்பித்தார். அவளின் பின்புலம் கேட்டறிந்தவருக்கு அவள் கொல்லப்பட்டாலும் பெரிதாக யாருக்கும் பதில் சொல்ல தேவை இருக்காது என தனக்குள் ஒரு கணக்கு போட்டார். ஒரு வழியாக தன் நடிப்பால் தேவதத்தனின் நம்பிக்கையை பெற்றாள் லதீஷா. லதீஷா, உனக்கு ஒரு டீல். நீ போற சர்பண்டைன்ஸ் கப்பல்ல 1000 கோடி பெருமானம் உள்ள போதை மருந்து பதுக்கி கைமாத்த எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதை கன்ஃபார்ம் பண்ண போதும், உனக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் பண்றேன் என்றவரிடம் உடனே சரி என ஒப்புக்கொள்ளாது சிறிது நேரம் மௌனம் சாதித்தாள். லதீஷாவின் உணர்வற்ற பார்வையில் தடுமாறிய தேவ்தத்தன் அவள் பயப்படுவதாக தவறாக நினைத்து, கவலைப்படாத, உன் பாதுகாப்புக்கு உள்ள ஏன் ஆளுங்களும் இருப்பாங்க என அவளை சம்மதிக்க வைக்கும் நோக்குடன் சமரசம் பேசினார். ஆனால் உதவிக்கு ஆள் அனுப்புவதாக சொன்னதை வேண்டாம் என நிர்தட்சண்யமாக மறுத்துவிட்டாள். அவள் சாமர்த்தியத்தை ஆஹா ஓஹோ என சுற்றி இருப்பவர்கள் புகழ்ந்தாலும் ஒரு சிறு பெண்ணை நம்பி இவ்வளவு பெரிய பொறுப்பை தர தேவ்தத்தனுக்கு நெருடலாக இருந்தது. பதிலுக்கு ஒரு தீவிர குரலில், பயமா எனக்கா என்று கேட்டு ஒரு வெடி சிரிப்பை உதிர்த்தவளை வினோதமாக தேவ் பார்க்கும் போதே, நான் என் நிழலையே நம்ப மாட்டேன், அப்படி இருக்கும்போது உங்க ஆளுங்களை நம்பவேன்னு எப்படி நினைச்சீங்க என நக்கலாக கேட்டாள். அதில் ஒரு அழுத்தம் ஆழ புதைந்திருந்ததை தேவ்தத்தனும் உணர்ந்தான். வேறு வழியின்றி அவள் முடிவை ஏற்பது போல நடந்த தேவ்தத்தன் அவள் அறியாமல் ஆட்களை சர்பண்டைன்ஸ்குள் அனுப்பி வைக்க முடிவு செய்தான். இதை ஓரளவு லதீஷாவும் எதிர்பார்த்தாள். சொன்னது போல சர்பண்டைன்ஸ்க்கு செல்வதற்கு முதல் நாள் லதீஷாவை சந்திக்க போன உதய் கப்பலின் மாதிரி வரைபடம், வாமன் மற்றும் இதர கடத்தல்காரர்களை பற்றிய தகவல்கள் அடங்கிய கோப்பு, அவளுடைய போலி அடையாள ஆவணங்கள், உயர் தொழில்நுட்ப கருவிகள் என அனைத்தையும் தந்துவிட்டு தீக்ஷா அவளுடன் வருவதாக உரைத்தார். அதற்கு ஒப்புக்கொள்ள மறுத்த லதீஷாவை, it's a direct order Disha, என கட்டளையிட்டு வாயடைத்து விட்டார். இம்முடிவுக்கு பின்னால் தங்கையின் வற்புறுத்தல் கண்டிப்பாக இருக்கும் என ஊகித்தவளுக்கு அவள் பாசத்தில் கண்கள் பதித்தன. அதைத் தொடர்ந்து அவள் தனது போலி அடையாளத்துடன் டாகர் டெவில்ஸின் கைக்கூலியாகவும் செல்லப்போவதாக அறிவிக்க அவரின் மனதிற்கு சரியாக படவில்லை. இப்படி ஒரு விஷப்பட்ச தேவையா தீஷா என கேட்டவருக்கு இப்போது தீக்ஷாவையும் இவளுடன் அனுப்ப முடிவு செய்தது ஒரு வகையில் நல்லதுதான் என்ற எண்ணம் மனதில் கிளை பரப்பியது. பதிலுக்கு தான் வளர்த்த பெண், நோ சீஃப் நோ, தப்பு தண்டா பண்ணி பெரிய டானா இருக்கிறவனை பிடிச்சா மட்டும் போதாது, அடுத்து அவன் இடத்துக்கு வரணும்னு வெறியில சுத்துறான் பாருங்க, அவன் இன்னும் டேஞ்சரஸ், அவனுங்களையும் சேர்த்தே அழிக்கணும் என்றவளின் வார்த்தைகளை கேட்டு பெருமிதம் கொண்ட வேளையில் அவள் மேற்கொள்ளும் ஆபத்தை நினைத்து அச்சமும் ஆட்கொண்டது. மேலும், அது மட்டும் இல்ல சீஃப், ஒருவேளை நான் மாட்டிக்கிட்டா கூட என் உண்மையான அடையாளம் வெளியே வரவே கூடாது என தான் வகுத்த திட்டத்தின் காரணத்தை அடி முதல் நுனிவரை விளக்கியவளிடம் கைகுலுக்கி விடை பெற்றார் உதய்சிங். காலம் போடும் கணக்கு சில நேரங்களில் தேற்ற முடியாத இழப்பை தந்து பாடம் நடத்தி செல்லும் என இவர்களுக்கு புரிவது எப்போது? கருந்துளை ஈர்க்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், அதிரடியா இருக்குல்ல கதைக்களம். நம்ம தீஷாவும் ஒரு ஏஜென்டாமா, நம்ம தெரிவரன் சக்கரவர்த்தி அதாங்க நம்ம பீட்டா பீனிக்ஸ், அவனும் ஒரு கமாண்டோவா, மார்க்கோஸ் கமாண்டோ. செம்மையா இருக்குல்ல கேக்குறதுக்கே, செம்ம த்ரில்லிங்கா இருக்கு. நம்ம பீட்டா பீனிக்ஸ் எங்க போயிருப்பான்? தப்பிச்சிருப்பானா? கடலுக்கடியில நீந்தி எங்க போய் கரை சேர்ந்திருப்பான்? தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருங்க, சுவாரஸ்யமா இருக்கும். ஓகேங்க, அடுத்த பகுதியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ.